கோயில் திருவிழா நடந்து கொண்டிருந்தது. பக்தி பரவசத்தில் எல்லோரும் இறைவன் புகழ்பாடும் பாமாலை ஒன்றை பாடிக்கொண்டிருந்தனர். அந்த வழியாக பக்கத்து ஊர் இளைஞன் ஒருவன் வந்தான். அவனுக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. ஏன் இப்படி கூச்சல் போடுகிறீர்கள் என்று கூட்டத்தை பார்த்து கேட்டான். ஒரு பெரியவர் அன்பாக சொன்னார், தம்பி, இறைவனை பழிக்காதே. அவனை விட அவன் நாமாவுக்கு பெருமை அதிகம். அவன் நாமாவை ஜெபித்தால் எல்லா நலனும் கிடைக்கும் என்றார். அவர் நாமாவை ஜெபித்தால் சாப்பாடு கிடைக்குமா என்று கேலியாக கேட்டான் இளைஞன். நிச்சயமாக இறைவன் உன் வாயில் உணவை ஊட்டுவார் என்றார் பெரியவர். அவனுக்கு சோதித்து பார்க்க ஆசை. அருகில் இருந்த காட்டுக்கு சென்றான். ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்தில் ஒரு பெரிய மரத்தை தேர்ந்தெடுத்து அதன் உச்சாணி கிளையில் அமர்ந்து கொண்டான். இறைவன் நாமத்தை விடாமல் ஜெபிக்க ஆரம்பித்தான். இறைவன் எப்படி வந்து ஊட்டுவார் பார்ப்போம் என்று கேலியாக சொல்லிக் கொண்டான். கொஞ்ச நேரத்தில் ஒரு வழிபோக்கன் அந்த மரத்தடியில் வந்து அமர்ந்தான். தான் கொண்டு வந்திருந்த சாப்பாட்டு மூட்டையை பிரித்து சாப்பிட்டான். மீதியை திரும்பவும் கட்டி தலைக்கடியில் வைத்து தூங்கினான். நீண்ட நேரம் கழித்து எழுந்த அவன் அவசரமாக கிளம்பும் போது சாப்பாடு மூட்டையை அங்கேயே மறந்து வைத்துவிட்டு போயே விட்டான். இருட்டும் நேரத்தில் ஒரு கொள்ளையர் கூட்டம் வந்தது. தாங்கள் கொள்ளையிட்ட நகை மூட்டைகளை பிரிக்கும் நேரத்தில் ஒரு கொள்ளையன் சாப்பாடு மூட்டையை பிரித்து பார்த்தான். சாப்பிடலாமா என யோசிக்கும் நேரத்தில் கொள்ளையர் தலைவனுக்கு சந்தேகம். தங்களை கொல்ல யாராவது விஷம் கலந்த சாப்பாட்டை இங்கே போட்டிருப்பார்களா என்ற யோசனையோடு சற்று முற்றும் பார்த்தவன் கண்ணில் மரத்தின் மீது ஒளிந்திருந்த இளைஞன் பட்டான். அவனை அதட்டி கீழே இறக்கிய தலைவன், பொடிப்பயலை, சாப்பாட்டில் விஷம் வைத்து எங்களையா கொல்ல பார்க்கிறாய்? இந்த விஷத்தை நீயே சாப்பிடு என்று அவனை பேசவே விடாமல் சாப்பாட்டை வாயில் திணித்தான். இறைவன் எப்படி ஊட்டுவார் என்பது அவனுக்கு புரிந்தது. அவன் கண்களில் ஆனந்த கண்ணீர்.